இன்னும் டீட்டெயிலாக அதுக்கு முன்னாடி வந்துட்டு எஸ்கே எப்படி வந்தார், அவரோட பாதை என்ன, இப்போ ஃபார்ட்டி இயர்ஸ் ஆஃப் எஸ்கே வந்து நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம்.
பார்க்கலாம் இந்த வீடியோவில்.
ஸோ இதெல்லாம் வந்துட்டு கன்ஃபார்மாக அவர் எந்த இடத்துலேருந்து எந்த ஸ்க்ராட்சுக்கு வந்து வந்திருக்காரு அப்படிங்கிறத பற்றி அதுக்கப்புறம் தொடர்ந்து மனக்கொத்தி பறவையாக இருக்கட்டும், கேடி பிளாக் கில்லாடி ரங்கா இருக்கட்டும், த்ரீயாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே வந்துட்டு கிராப் பண்ணார்.
ஏன்னா ஒரு மெரினால ஆரம்பித்து சின்ன சின்ன சான்ஸையும் வந்து பயங்கரமாக யூஸ் பண்ணி
ஏன்னா கலக்கப்போவது யாருலேருந்து அவர் வந்துட்டு ஒரு ஒரு சான்ஸுக்காக வந்து அலைஞ்சு அலைஞ்சு காலேஜ் டேஸ்லேருந்து பார்த்து ஸோ அதுக்கப்புறம் எப்படியோ உள்ளே வந்த பிறகு
என் தலைவன் மாதிரி இதே சத்யம் தியேட்டர்ல நம்ம பேனரும் வரணும்.
நிறைய முடியாது, வராது, தெரியாதுன்ற வார்த்தையை கேட்டு கேட்டு வளர்ந்துட்டேன் நான்.
த்ரீல வந்துட்டு அவர் கொடுத்த ரோல் வந்துட்டு பெருசாக இல்லை அப்படிங்கிற மாதிரி தனுஷ் ஃபீல் பண்ணனால திருப்பி வந்துட்டு எதிர்நீச்சலாக இருக்கட்டும், காக்கி சட்டையாக இருக்கட்டும், ரெண்டு படம் அவர் படத்தை வந்த படத்தை தனுஷே ப்ரொடக்ஷன் பண்ணி சிவகார்த்திகேயங்கிற இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஹீரோ வந்து உருவாக்கி விட்டுருக்காரு. அதுக்கப்புறம் அவரை நம்பி வந்துட்டு ஏஆர் மகேஷ் வந்துட்டு மான்கராத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணதாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வருத்தப்படாத வாலிபர் சங்கம் வந்து ரஜினி முருகன், சீமராஜன் சொல்லிட்டு அவர் தொடர்ந்து வந்துட்டு பிளாக் பஸ்டர் கொடுத்தாரு. பட் அதுக்கப்புறம் ரெமோல அவர் வளர்ச்சியை பார்த்துட்டு படம் போட்டு அவருக்கு என்னென்னலாம் பிரச்சனை கொடுத்தாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம கண் கூட வந்து பார்த்தோம். அந்த பிரச்சனை அப்படியே சார்ட் அவுட் பண்ணி மிஸ்டர் லோக்குன்னு ஏதோ ஒரு குப்பை படத்தில் நடிச்சு குப்பை படம் இல்லை, அதை முடிஞ்ச அளவுக்கு அவரால் தேத்தினாரு. பட் அந்த படம் சரியாக போகலனா கூட அந்த பிரச்சனை அப்படியே முடிச்சார். கொஞ்சம் கொஞ்சமாக ஆக்ஷன் ஹீரோ லைட்டாக மாற ஆரம்பிச்சார். எடுக்கும்போது அப்பயே அவருக்கு எவ்வளோ எதிர்ப்பு வந்துச்சு இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்க மூலியமானு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். அருண் விஜயெல்லாம் கூட ட்வீட் போட்டார்.
பட் அதுக்கெல்லாம் சக்ஸஸால் எப்படி பதில் அடி கொடுக்கணுன்ட்டு வணங்க அண்ணா ஆடியோ லஞ்சில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க.
வந்துட்டு ஒரு இடத்துக்கு போயிட்டோம் அப்படின்னு தெரிஞ்சு அதை அவங்க யார் யார் கூடலாம் வம்பு இழுத்தமோ அவங்க எல்லாரையுமே வந்து சமாதானப்படுத்தி, இவர் போய் வம்பு இழுக்கல, இவர் யார் யாரெல்லாம் வம்பு இழுத்தாங்களோ அவங்கள்ட்ட இவரே போய் சமாதானம் ஓடி காட்டி அப்படியே வந்துட்டு இது பண்ணி ஒரு பெரிய இடத்துக்கு வந்து போயிட்டே இருக்காரு. ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம வீட்டு பிள்ளைல வந்து டப்புன்னு ஒரு கம்பேக் கொடுத்தாரு. டப்புனு ஹீரோவில் வந்து ஒரு செட் பேக் ஆச்சு. ஸோ அதுக்கப்புறம் நடந்தெல்லாம் நமக்கே தெரியும். டான் டாக்னு சொல்லிட்டு டபுள் பிளாக் பஸ்டர் கொடுத்து அதுக்கப்புறம் ப்ரொடக்ஷன் கம்பெனி ஆரம்பிச்சு அவரே அவர் ப்ரொடக்ஷனை பார்த்துக்கிட்டு யாராலையும் ப்ரொடக்ஷன் மற்றவங்களை நம்பிலாம் இல்லாமல் நிறைய பேர் கை கொடுத்துருக்கோம். சரி,
இப்போ சூர்யா வச்சு வந்து கொட்டுக்காளின்னு ஒரு புது டேரக்டர் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி அவர் பெபிள்ஸ்னு ஒரு படம் எடுத்திருக்காரு. அவர் ஃப்ரெண்டு அருண்ராஜ் காமராஜுக்கு வந்து வாய்ப்பு கொடுத்ததா இருக்கட்டும்,
அவருக்கு வந்து அந்த கனா படம் பண்ணதாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்துட்டு நெஞ்சு போன்ற நேர்மை வந்து ஓடுராஜா, நெஞ்சுக்கு நீதினு சொல்லிட்டு நிறைய படங்கள் வந்து ப்ரொடியூஸ் பண்ணி நிறைய பேருக்கு வந்து அப்படியே தூக்கி விட்டார். பிடிச்சி வாழ அந்த பிரதீப் பிக் பாஸ் பிரதீப் பண்ணதாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அப்படியே தூக்கி விட்டுருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் அயலான் அப்படின்னு சொல்லிட்டு வராத படத்தெல்லாம் வெளியே எடுத்து வந்து ஸோ தெலுங்குல போயிட்டு அவரை கிராஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் பிரின்ஸ் பண்ணார்.
பட் அயலான் ஓடல தான்.
அதுவும் ஓடல தான். ஆயிரம் ட்ரை பண்ணார். ஓகே, vijay சேதுபதி வந்து உள்ளெல்லாம் வாய்ஸ் ஒரு கொடுக்க வச்சு பண்ணார். பட் அதெல்லாம் பெருசாக இந்த மாதிரி புது புது ட்ரை பண்ணிட்டு இருந்தா அமரனில் வந்து ஒரு பாடுறா அப்படிங்கிற மாதிரி ஒரு கிளிக் ஆச்சு. பக்காவான சம்பவத்தை வந்து அமரனில் வந்து செஞ்சு ஹண்ட்ரட் டேஸ்லாம் செலிப்ரேட் பண்ணி இன்னைக்கு தளபதி அப்படிங்கிற துப்பாக்கிலாம் வாங்கி கரெக்டாக துப்பாக்கி டேரக்டர் கரெக்டாக பிடிச்சி, ஏன்னா யார் மோசம் ஒரு செட் பேக்கில் இருக்கார், தர்பார் பண்ணிட்டு செட் பேக்கில் இருக்காங்க, சார் வாங்க சார் பண்ணலாம் சார் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வந்து
இந்த டீசர்லாம் பார்க்கும்போதே வந்து ஓரளவுக்கு வந்துட்டு பயங்கரமாக
ஒரு துப்பாக்கி டூ அளவுக்கு ஒரு சம்பவமாக இருக்கும்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் பண்ணுற வைக்கிறார். ஏன்னா டப்புனு ஏன்னா சூர்யா வெளியே போகிறதுனால
தெரிஞ்சோடனே போய் சுதா புக் பண்ணதாக இருக்கட்டும். ஏன்னா சூர்யா வெளியே போகணும்னு அவர் வெயிட் பண்ணான்னு சொல்ல வரல.
ஃப்ரீயாக இருக்கான்னு தெரிஞ்சாலும் sk twenty five அவர் புக் பண்ணதாக இருக்கட்டும். இப்போ எஸ்கே டுவெண்ட்டி ஃபோர் யாருங்கிற ஒரு பெரிய விஷயமா இருக்குது. குட் நைட் டேரக்டர் தான் அப்படிங்கிற மாதிரி கிட்டத்தட்ட news பார்க்கலாம். பட் அவரோட லைனப்பை வந்து ஒரு மாதிரி செட் பண்ணதாக இருக்கட்டும், பக்காவாக எனக்கு தெரிஞ்ச எஸ்கே டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்துட்டு ஒரு அடுத்த தளபதி
ஒரு அடுத்த தளபதி இப்போ கிட்டத்தட்ட ஆயிட்டாரு. இப்போ நெக்ஸ்ட்டு சூப்பர் ஸ்டாருக்கு வந்துட்டு அடுத்து போவார்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்துட்டு எவ்வளோ பேருக்கு சக்ஸஸ் வந்து கிடைக்குது, அந்த சக்ஸஸ் வந்து அடுத்து எப்படி அடுத்து நமக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறது வந்து நிறைய பேருக்கு தெரியல. ஏன்னா ஒரு அமரன் ஒரு பெரிய சக்ஸஸ் நமக்கு நம்ம தாண்டி ஒரு சக்ஸஸ் வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னு தெரிஞ்சவங்க டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி த்ரீலாம் வந்து பக்காவாக செட் பண்ணிட்டு டுவெண்ட்டி ஃபோர் யார் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கரெக்டாக லைனை போட்டு அடுத்தடுத்த லெவலுக்கு கரெக்டாக போகிறாரு எனக்கு தெரிஞ்சு.
ஏன்னா வந்துட்டு இந்த அளவுக்கு ஒரு பையன் வந்துட்டு ஒரு பேக்ரவுண்டே இல்லாத ஒரு திருச்சியில் இருக்க ஒரு பையன் வந்துட்டு நெக்ஸ்ட் தளபதி ஆகிறதுலாம் சும்மா கிடையாது. ஏன்னா அவர் கேட்குற இண்டஸ்ட்ரியில் நீங்கள் எத்தனை பேரை காட்டுவீங்கன்னு சொல்லிட்டு யாருமே இல்லை பெருசாக.
ஏன்னா இந்த சோசியல் மீடியாலாம் வந்த பிறகு தான் வந்து மக்கள் வந்துட்டு யார் டேலண்ட் அப்படின்னு சொல்லி பார்த்துருந்து அவங்கள வந்து பிடிச்ச மேலே தள்ளுங்க அப்படின்னு.
ஏன்னா அவரை பின்பற்றி வந்துட்டு மணிகண்டனாக இருக்கட்டும், கவினா இருக்கட்டும், பிரதீப்பா இருக்கட்டும்,
நம்ம எல்லாரோட இன்ஸ்பிரேஷன் ஹிப்ஹாப் தமிழாக இருக்கட்டும், ஏன்னா வந்து அவரை இன்ஸ்பயராக வச்சுட்டு நிறைய பேர் வந்து அதுக்கப்புறம் ஃபீல்டுக்குள்ளே வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அது உழைப்பாளர் வந்து தமிழ் சினிமான்னு சொல்லிட்டு தனி வீடியோ போடுறேன். இப்போ சிவகார்த்திகேயனை பற்றி பர்டிகுலராக பார்க்கலாம் இந்த வீடியோவில்.
அதுக்கப்புறம் இந்த படத்தை பற்றி பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட ஸ்டோரி லைன் எந்தெல்லாம் எந்த மாதிரி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒரு பார்க்கும்போதே வந்துட்டு கிட்டத்தட்ட வந்து ஒரு ஏதோ ஒரு ஆயுதத்தை கடத்துறது, அந்த கண்டெய்னர், அந்த கடல் சுற்றி மதராசின்னு சொல்கிறதுனால அந்த மதராஸ் சுற்றி அந்த அந்த போர்ட் ஏரியாவை சுற்றி நிறைய கிரைம் நடக்குதுல்ல, அந்த ஆயுதங்கள் கடத்துறது, அந்த மாதிரி ஒரு துப்பாக்கியில் அப்படி ஒரு தீவிரவாதியோ அந்த மாதிரி ஆயுதத்தை வச்சு எனக்கு தெரிஞ்சு அப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. எனக்கு துப்பாக்கி வில்லன்லாம் போட்டதை பார்த்து பேன் இந்தியாவை ஒரு ஆக்ஷன்ஸை கடத்துறாங்க, இவர் சிவகார்த்திகேயன் ஏதோ பண்ணி அதை தடுத்து நிறுத்துறாரு அப்படிங்கிற ஒரு ஸ்டோரியாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு இன்னும் இது இல்லாமல் ஒரு அழுத்தமான ஸ்டோரி இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா மெட்ராசி அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்கன்னா ஒரு அந்த காலத்தில் லைட்டாக பேக் ஸ்டோரியில் நடக்கிற மெட்ராஸு அப்படிங்கிறப்போ நடக்கிற ஸ்டோரி மாதிரி எனக்கு தெரியுது. அனிருத் சும்மாவே பிரித்து வந்து கலக்குவார், அவரோட ஆள் வாலியோ நம்பர் வேறு. அதனால் சிவகார்த்திகேயன் தனியாக ஸ்பெஷலாக போடுவார். எனக்கு தெரிஞ்சு இது ஒரு கமர்ஷியலாக நெக்ஸ்ட்டு சிவகார்த்திகேயனுக்கும் யாரும்
பெரிய சக்ஸஸாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். டைட்டில் டீசர் எப்படின்னு சொல்லிட்டு சிவகார்த்திகேயன் ஃபேன்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா எவ்வளோ வெயிட் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லிட்டு போங்க.